ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, புதுசாக பதியம் பண்ண சின்ன சின்ன சாமந்தி செடியில் நிறைய தளிர் வந்திருக்கு. அது எப்படி வந்ததுன்னு பார்க்கலாம். அதே போல் எரு என்னெல்லாம் போடலாம், எந்த அளவுக்கு போடலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த பிளான்ட்டில் பாருங்கள், இதில் வந்து ஏற்கனவே நம்ம எருவெல்லாம் போட்டிருக்கோம். எப்படி நான் இந்த பிளான்ட்டுக்கு எருவெல்லாம் போட்டிருக்கேன்னா, இதில் நாலு கன்று இருக்குது பாருங்கள், நாலு செடி இருக்குது. சின்ன சின்ன கண்ணாக தான் வச்சுருந்தேன், இப்போ வளர்ந்துருச்சு. மேலுக்கு வந்து பிஞ்ச் பண்ணி விட்டுருக்கேன். சின்ன கிளை வந்து மேல் நுனி வந்து கிள்ளிடணும். பக்கத்து பக்கத்துலேயே வந்து பிரான்ச்சஸ் கிடைக்கும் உங்களுக்கு. அது போல் தான் சாமந்தி செடி வளர்க்கணும். அதே போல் பதியம் பண்ணிவிட்டு கிளை ஒரு கிளை வச்சிங்கன்னா வேர் பிடிச்ச உடனே செடிக்கு வந்து இப்போது முட்டை தோல் போடுறீங்க, எக்ஷலு பவுட்ரு பண்ணிவிட்டு போடணும். ஒரு வாரம் கழித்து திருப்பி ஏதாவது காய்கறி வேஸ்ட்டு அப்படி பவுட்ரு பண்ணிவிட்டு காய வச்சுட்டு பவுட்ரு பண்ணிக்கோங்க. இல்லை கம்போஸ்ட்டு போடலாம். அது ஒரு வாட்டி, அதாவது வாரத்துக்கு ஒரு நாள் மாற்றி போடணும். இப்போ எக்ஷல் போட்டிங்கன்னா அடுத்தது வந்து வெஜிடபிள் கம்போஸ்ட்டு, அடுத்தது வந்து டீ தூள், அடுத்தது வந்து வெங்காயம் தூள், இந்த மாதிரி மாற்றி மாற்றி, அடுத்தது வந்து வாழைப்பழம் தூள், அந்த மாதிரி நீங்கள் லைனாக ஒவ்வொரு வாரம் ஒன்று ஒன்றா கொடுத்துட்டு வரணும். அப்போ நல்லா வளரும் சாமந்தி செடி. கொஞ்சமாக ஏற்கனவே சொன்னது தான், மணல் வந்து சாமந்தி செடியில் மண்ணில் மணல் இருக்கணுன்றதுக்கு. ஏன்னா நம்ம போடுற எருவெல்லாம் அப்போ தான் செடி ஏற்றுக்கும். தண்ணி ஊற்றுனதுமே செடியெல்லாம் எருவெல்லாம் ஏற்றுக்கிட்டு செடி நல்லா வளரும். அதே சமயத்தில் தண்ணி நல்லா பாட்குள்ளேருந்து ஊற்றினோடனே இறங்கி வெளியே வந்துடணும். பாட்குள்ளே தண்ணி நின்றுதுன்னா சாமந்தி செடி வளராது. அதாவது வேர் அழுகல் வரும். நிறைய தண்ணி ஊற்றாமல் செடி வந்து சாமந்தி செடி வந்து பக்குவமாக தான் வளர்க்கணும். எவ்வளோ தண்ணி விடணும் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு நாள் நல்லா ஊற்றணும், மறுநாள் மேல் சாயில் மட்டும் நனைச்சி வைக்கணும். இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி ஊற்றலாம். இப்போ ஒரு பாட்டுக்கு ஒரு டைம் நீங்கள் பார்த்துக்கணும், எவ்வளோ ஊற்றுனா தண்ணி கீழே இறங்கி வருது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து ஒரு நாள் மறுநாள் விட்டுட்டு மறுநாள் வந்து ரொம்ப தண்ணி வந்துச்சுன்னா அப்போ கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு ஊற்றணும். மறுநாள் வந்து ரொம்ப கம்மியாக ஊற்றணும். அது போல் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்களே குறைச்சி குறைச்சி தண்ணி ஊற்றணும். ஒரு நாள் ஒன் வீக்கில் ஒரு நாள் நல்லா ஊற்றி விடணும், தரவா அதிகமாக தண்ணி. அது போல் ஊற்றுனீங்கன்னா நல்லாயிருக்கும். அப்புறம் முக்கியமாக வந்து வேப்ப முன்னாக்கு, வேப்ப முன்னாக்கு சாயிலில் கொஞ்சமாக அப்பப்போ தூவி விடணும். எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டினா ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் வந்து நீங்கள் சாயிலுக்குள்ளேயே மேலுக்கு தூவிட்டு கொஞ்சமாக சாயில் வந்து மேலுக்கு கவர் பண்ணணும். ரொம்ப தெரியாமல் எந்த எரு போட்டாலும் நீங்கள் முட்டை ஓடு தூள் பண்ணி போடுறீங்க ஆக்சுவலு, அப்போ கூட நீங்கள் சாயில் வந்து கொஞ்சமாக, அதாவது பாட்டுக்குள்ளே சாயிலுக்குள்ளே இப்படி இப்படி தூவிடணும் கொஞ்சமாக. அப்போ தான் ரொம்ப நல்லது பிளான்ட்டுக்கு, சாமந்தி செடிக்கு.
அது போல் ஒவ்வொரு எருவாக கொடுத்துட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்தோடனே, அதாவது கொஞ்சம் நிறைய பிரான்ச்சஸ் வேணும்னா நீங்கள் மூணு வாட்டி பிஞ்ச் பண்ணி விடணும். மேலே நுனி கிள்ளி விடணும். இப்போ நுனி கிள்ளிட்டு கொஞ்சம் வளருது, அப்போ திருப்பி நீங்கள் அந்த நுனி கிள்ளிடணும். அந்த மாதிரி கிள்ளி விட்டிங்கன்னா திருப்பி அடுத்த தளிர் போடும். அது போல் மூணு வாட்டி பண்ணணும். மூணு தடவை பண்ணிங்கன்னா அடுத்தது பண்ணாமல் விட்டுடலாம். அடுத்தது மொட்டுக்கு விடலாம். மொட்டு வரும். அப்போ எப்படி நீங்கள் விட்டுட்டிங்கன்னா கிள்ளாமல் அந்த சமயத்தில் நீங்கள் வந்து வெல்லம் தண்ணி, அதாவது வாழைப்பழம் தோல் வந்து கரைச்சிட்டு அதில் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்து கொஞ்சம் மோர் கலந்து ஊற்றிடலாம் பிளான்ட்டுக்கு. சப்போஸ் மொட்டு வரலனாலும் ஊற்றலாம். மொட்டு வந்ததுக்கப்புறமும் இந்த ஃபெர்டிலைசர் நீங்கள் கொடுக்கலாம் சாமந்தி செடிக்கு. அப்போ மொட்டெல்லாம் பெருசாகும். மொட்டு வரலன்னா மொட்டு வரும். மொட்டு வந்ததுக்கப்புறமும் நீங்கள் ஃபெர்டிலைசர் கொடுக்கும்போது மொட்டு பெருசாகும், பெரிய பூக்கள் பூக்கும். மேலுக்கு வந்து அப்பப்போ நீங்கள் வேப்ப இலை கண்டிப்பாக ஸ்ப்ரே பண்ணணும். தண்ணியில் ஊற வச்சுட்டு அந்த வேப்பிலெல்லாம் எடுத்துகிட்டு கொஞ்ச நேரம் காலையில் தண்ணியில் போட்டிங்கன்னா சாயங்காலம் அந்த இலையெல்லாம் எடுத்துகிட்டு அந்த தண்ணி மட்டும் ஸ்ப்ரே பண்ணலாம் பிளான்ட்டுக்கு மேலுக்கு. அப்போ தான் ரொம்ப நல்லது. நோய் இல்லாத வரும். வந்த பேர் தான் போடணும் அப்படிலாம் இல்லாமல் நீங்கள் முன்னாடி ten days once, one week once மேலுக்கு ஸ்ப்ரே பண்ணலாம் வேப்பிலை தண்ணி. மஞ்சத்தூள் கூட சேர்த்துக்கலாம் அதில் கொஞ்சமாக. ஒரு வாட்டி மஞ்சத்தூள் சேர்க்கலாம், ஒரு வாட்டி மஞ்சத்தூள் சேர்க்காம வேப்ப இலை மட்டுமே சேர்க்கலாம். அப்புறம் ரொம்ப மழையில் சின்ன கண்ணெல்லாம் வைக்கக்கூடாது. கொஞ்ச நேரம் மழையில் காமிச்சிட்டு தான் நீங்கள் அதுக்கப்புறம் எடுத்துடணும். ஏன்னா அப்போ தான் வளர்ந்துட்டு இருக்கும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.